உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளுக்கு மேலாக அரசியல் களத்தில் தங்களுடைய மிகச் சிறப்பான அரசியலை செய்து வருகின்றன. பீகாரில் நடந்து முடிந்த தேர்தல் என்பது ஒரு பல செய்திகளை இந்தியாவில் வாழ்கின்ற மக்களுக்கு கூறியிருக்கின்றது. எந்த ஒரு கட்சியும் நீடித்து இருக்கவும் முடியும், அதே நேரத்தில் மக்கள் நினைத்தால் அதை தோல்வியடையும் செய்வார்கள் என்பது மிகச் சரியான ஒரு எடுத்துக்காட்டாக பீகார் தேர்தலும் அதற்கு முன்பு நடந்த பல தேர்தல்களும் நமக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கின்றது. செந்தமிழன் சீமான் அவர்கள் இதை அடிப்படையாக கொண்டு வரக்கூடிய 2026 தேர்தலில் பல வியூகங்களை வகுத்து மிகச் சரியான முறையில் மக்களை அணுகி மாபெரும் வெற்றி இலக்கான 2026 முதல்வர் நாற்காலியை நோக்கி நகர்ந்து கொண்டுதான் இருக்கின்றார் என்றுதான் கூற வேண்டும். அதற்கு தகுந்தாற்போல் பல வேட்பாளர்களை களத்தில் இறக்கி மேலும் பல வேட்பாளர்களை இறக்கப் போவதற்கும் தயாராகி தற்பொழுது தேர்தலை முன்னோக்கி சென்று கொண்டிருக்கின்றார் என்றுதான் கூற வேண்டும். மேலும் செந்தமிழன் சீமான் அவர்கள் இதுவரை எந்த ஒரு தேர்தலிலும் வெற்றி பெறவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மையானால் அவருடைய வாக்கு சதவிகிதமும் அந்த கட்சியினுடைய வாக்கு சதவீதமும் மிகப்பெரிய அளவிற்கு வளர்ந்துதான் இருக்கின்றது, வீழவில்லை என்பதுதான் அனைத்து அரசியல் ஆய்வறிஞர்களுடைய மிக முக்கிய கருத்தாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில் இந்த வருகின்ற 2026 தேர்தலிலும் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது என்று அனைத்து அரசியல் ஆய்வறிஞர்களும் கூறுகின்றார்கள். கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளுக்கு மேலாக அரசியல் களத்தில் செந்தமிழன் சீமான் இருக்கின்றார். மேலும் 15 ஆண்டுகளுக்கு முன்பு அரசியலுக்கு வரும்பொழுது என்ன ஒரு கொள்கையோடு இருந்தாரோ அதே கொள்கையுடன் தற்பொழுதும் இருக்கின்றார் என்பதுதான் அனைவருடைய மிகப்பெரிய ஒரு செய்தியாக இருக்கின்றது, அவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய செய்தியாக இருக்கின்றது. என்னதான் இருந்தாலும் செந்தமிழன் சீமான் அவர்களுடன் 1000 முரண்பாடு இருந்தாலும் இந்த விஷயத்தில் சீமான் சரியாக இருக்கின்றார் என்று எதிரிகள் கூட முணுமுணுக்க வைக்கும் வகையில் செந்தமிழன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக தனித்து போட்டியிட்டு மிகப்பெரிய அளவிற்கு மக்கள் செல்வாக்கை இந்த தேர்தலிலும் பெற்று வைத்திருக்கின்றார் என்பதில் மாற்றுக்கருத்து இருக்க முடியாது. அதன் அடிப்படையில் தான் சின்னமும் கிடைத்தது. மேலும் நிலையான ஒரு தன்னம்பிக்கை மிக்க ஒரு கட்சியாக தமிழ்நாட்டில் அங்கீகாரமும் கிடைத்தது என்று கூட கூறலாம். செந்தமிழன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக தமிழ்நாடு அரசியல் களத்தில் மக்களுக்காக என்றைக்குமே நின்று கொண்டிருக்கின்றார் என்று ஒரு சாரார் நம்ப துவங்கி இருக்கின்றார்கள். எனவே அந்த நம்பிக்கைக்கு எந்த விதமான தீங்கும் இல்லாமல் பாதகமும் இல்லாமல் செந்தமிழன் சீமான் அவர்கள் இந்த தேர்தலிலும் மிகச் சரியான முறையில் மிக நேர்த்தியான மிக சவால் மிகுந்த வேட்பாளர்களை களத்தில் நிறுத்தி வாக்குகளை ஆர்ப்பரித்து வாங்குவார் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. தேசிய திராவிட கட்சிகளை முழுமையாக விமர்சிக்கக்கூடிய ஒரே கட்சியாக நாம் தமிழர் கட்சிதான் இருக்கின்றது.
மேலும் மக்களுடைய ஆப்ஷனாக, அதாவது தேசிய கட்சிகளுக்கு மாற்றாக, மாநில கட்சிகளுக்கு மாற்றாக இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் அதுவும் என்டிகேவாக தான் இருக்கின்றது. செந்தமிழன் சீமானின் சின்னமான விவசாய சின்னமாக தான் இருக்கின்றது. நிச்சயமாக இந்த முறை சீமானை தமிழ்நாட்டு மக்கள் கொண்டாடி தீர்ப்பார்கள் என்பதில் மாற்று கருத்தில்லை. வாக்குகளை வாரி குவிப்பார்கள் என்பதிலும் மாற்று கருத்தில்லை. நிச்சயமாக சட்டமன்றத்திற்குள் இந்த முறை என்டிகே நுழைகிறது என்பதில் மாற்று கருத்தில்லை. மேலும் இந்த போன்ற நல்லதொரு காணொலி உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.